Annamalai வெளியிட்ட வீடியோ சந்தி சிரிக்கும் திராவிட மாடல் என்ன செய்ய போகிறார் முதல்வர் MK Stalin? Trichy மாவட்டம் துறையூர் அருகே உள்ள சிங்களாந்தபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. 1வது முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் 34 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். 2 வகுப்பறை பள்ளியாக இயங்குகிறது. இப்பள்ளிக்கு 2 வகுப்பறைகள் உள்ள புதிய கட்டிடம் கட்டப்பட்டு 9 மாதங்களே ஆகிறது. இந்த நிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் காலையில் வகுப்பறை கட்டிடத்தை திறப்பதற்காக வந்து பார்த்த பொழுது மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவிகள் உட்காரும் நாற்காலியில் கொட்டி கிடந்தன. வகுப்பறையில் இருந்த LED TV மீதும் மேற்கூரை இடிந்து விழுந்த சிமெண்ட் பூச்சிகள் விழுந்து கிடந்தன. வெள்ளிக்கிழமை பள்ளி முடிந்து தலைமை ஆசிரியர் பூட்டி சென்ற நிலையில் சனி ஞாயிறு விடுமுறை முடிந்து இன்று காலை பள்ளியை திறக்கும் பொழுது அசம்பாவித சம்பவம் நடந்தது தெரியவந்தது. பள்ளி வகுப்பறையில் குழந்தைகள் இருக்கும் பொழுது இச்சம்பவம் நடந்திருந்தால் குழந்தைகள் அனைவரும் காயமடைந்து இருப்பார்கள். நல்வாய்ப்பாக விடுமுறை தினத்தில் இந்த அசம்பாவிதம் நடந்ததால் குழந்தைகள் காயம் இன்றி உயிர் தப்பினர். இப்பள்ளி கட்டிடம் திறக்கப்பட்டு 9 மாதமே ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்த வீடியோ ஒன்றை வெளியிட்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்களாந்தபுரம் ஊராட்சியில் 30.5 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியின் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததால் மாணவர்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லை. நமது சிறு குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி கட்டிடங்கள் கூட இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியின் ஊழலில் இருந்து தப்பவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடங்களுக்கு கணக்கே இல்லை. திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதுவும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே இந்த நிலை. இந்த பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யார்? என்ன அடிப்படையில் அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது? இடிந்து விழும் பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர்கள் மீது இதுவரை திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, ஏற்கனவே தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே இருக்கையில் தொடர்ந்து அரசு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதன் பின்னணி என்ன? திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள் பிடித்து கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளிக்கல்வித்துறை? அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய இவை அனைத்துக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.